கல்யாணத்தை தள்ளி போடுறதுனால கல்யாணம் ஆன உடனே குழந்தை எதிர்பார்க்கறது வந்து ஒரு கடினமான விஷயம் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா, yes. When marriage gets delayed 30 years, 35 இயர்ஸ்க்கு மேலே நம்ம மேரேஜை தள்ளி போடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சனமுட்டப்பையில் இருக்கிற ஃபாலிக்கல் கவுண்ட்டு குறைஞ்சிக்கிட்டே வரும் ஏஜ் ஆக ஏஜ் ஆக. Particular 35 years is a landmark age after which fertility drops drastically. So கண்டிப்பாக கல்யாணம் தள்ளி போக போகுது அப்படின்ற ஒரு சூழ்நிலை சில சமயம் தவிர்க்க முடியாத விஷயம். அப்படி இருக்கிறவங்க இன்றைய காலகட்டத்தில் யங்கர் ஏஜ், அந்த 30 to 32 years of ஏஜ்லேயே சோஷியல் எக் ஃப்ரீசிங்னு பண்ணிக்கிறது வந்து பாப்பா கட்டாயமாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன். அதே சமயம் தேவையில்லாமல் ரொம்ப மேரேஜை தள்ளி போடுறதோ இல்லை தேவையே இல்லாமல் குழந்தைய தள்ளி போட்டுக்கிட்டே போகிறதோ வந்து is a bit of a risky behaviour. குழந்தையின்மை பிரச்சனைக்கு தேவையில்லாத அது ஒரு எது அந்த ஃபேக்டர் எதுக்கு நாமளே இன்வைட் பண்ணி நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வரணும்.